அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது நாட்களுக்கான கம்ப்ளீட் ஸ்டடி மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். நிறைய பேருக்கு ஸ்கூல் புக்கு நம்ம படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸை நம்ம நிச்சயமாக லெவன்த்து டுவெல்த்து புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணணும். அதிலும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் வந்து மிக அதிகமான அளவு பேசிக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம ரொம்ப ஹை லெவலில் படிச்சுட்டு போவோம். ஆனால் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்காக கேட்பாங்க. ஆனால் அந்த பேசிக் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் நிறைய பேர் அப்படி தெரியாமலே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிடுறீங்க. கேள்விகள் வந்தால் சரியான முறையில் அட்டன் பண்ணுறதில்ல. பேசிக் வந்து கண்டிப்பாக தேவை. இந்த பேசிக் தெரிஞ்சதுன்னா எவ்வளவு தான் நம்மளுக்கு வந்து கொஷின் ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் கூட ஓரளவு நம்மளால் கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். அதனால் லெவன்த்து டுவெல்த்து புக்ஸை கண்டிப்பாக இப்போ டைம் இருக்குது, அதனால் எல்லாருமே ஒரு முறை ரிவைஸ் பண்ணுங்கள் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் மட்டும். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட பாடங்களுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் பள்ளி பாட புத்தகத்திலிருந்து டிஆர்பியில் பிஜிடிஆர்பியில் கேட்பாங்க. சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம எல்லா மேஜருக்கும் அப்படி நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் லெவன்த்து டுவெல்த்து புக்ஸை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துக்கணும். அதையும் ரெஃபரன்ஸ் வந்து நிச்சயமாக நம்மளுக்கு அங்கே உள்ளதெல்லாம் எல்லாமே இங்கேயே கொடுத்தாச்சு. இப்போ நம்ம லெவன்த்து டுவெல்த்து புக்கை பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாம் பயாலஜி, நீட்டு ஜேஇயில் மோஸ்ட்லி நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம ஸ்டேட் போர்டு புக்லேருந்தே வருது. அப்போ இங்கேயே எல்லாமே இருக்குது. அதனால் இந்த கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே இந்த லெவன்த்து டுவெல்த்து புக்ஸையும் ரெஃபர் பண்ணணும். அது நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக எல்லாத்தையுமே சொல்லிக்கிறேன். அடுத்தது நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணுங்கள். ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக் வந்து இப்போ மோஸ்ட்லி ஆன்லைன்லேயே இருக்கும், இல்லை பழைய ஓல்டு புக் ஸ்டோரு மோஸ்ட்லி நீங்கள் படிக்கும்போது வச்சு வாங்கி வச்சுருப்பீங்க. எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணணும். நம்மளுக்கு டைம் இருக்குங்கும்போது வேஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னும் நிறையாவுக்கு நம்மளுக்கு படிக்கணுங்கிறது தான் உங்களுக்கு தோணுமே தவிர போதும் நம்ம படித்தாச்சு இது போதுன்னு மட்டும் நம்மளுக்கு வந்து அந்த யோசனையே வரக்கூடாது. சரிங்களா? இன்னும் அடுத்து நம்ம என்ன செய்யலாம், இன்னும் வேறு எப்படி தெரிஞ்சுக்கலாம், இதில் இருக்கிற டவுட்ஸ் எப்படி கிளியர் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். நிறைய புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக் வந்து கிடைச்சுன்னா பாருங்கள். நிறைய பேர் கோச்சிங் கிளாஸ் பண்ணி போய் போயிட்டுருப்பீங்க. அந்த உங்கள் கோச்சிங் கிளாஸில் கொடுக்குற மெட்டீரியல்ஸ் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அதில் ஏதாவது கான்செப்ட் புரியலன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கை வந்து ரெஃபர் பண்ணலாம். இனிமேல் வந்து நம்ம முழுக்க முழுக்க அந்த முப்பது நாட்களுமே படிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். நிறைய முறை ரிவிஷன் பண்ண போகிறோம். எத்தனை ரிவிஷன் வேணாலும் கொடுக்கலாம். அது ரெண்டு முறை பண்ணலாம், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, பத்து முறை கூட ரிவிஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை முறை ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு தான் நம்மளுக்கு எக்ஸாம் டைமில் அவ்வளோ உதவியாக இருக்க போகுது. ஒரு கேள்வியை படித்து பார்த்தோன்னே விடை தெரிகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும். அதே போல் ஒரு கேள்விக்கான ஒரு நம்ம படிக்கிறோம், ஒரு கேள்விக்கான இப்போ ஏதோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க, இல்லை சென்டரில், இல்லை நீங்களாவே இப்போ கூகுள்லேயே பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்து எங்கே சென்டருக்கும் போகலனாலும் பரவாயில்ல, கூகுளில் நார்மலாக நம்ம என்ன நீங்கள் படிக்கக்கூடிய டாபிக்ஸ் அடித்தாலே இப்போ நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு உள்ளதுக்கு வந்து நம்மளுக்கு கொஷின் அண்ட் ஆன்சராக வரும். கொஷின் கொஷின் வரும், நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணுற போல் அப்படி கூட நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம படித்தது ஓரளவு ஞாபகம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம்.
அப்படி தெரியலன்னா வருத்தமே படக்கூடாது. ஏன்னா இப்போ தெரிய தெரியாமல் இருக்கிறது நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியலன்னா நம்ம படிச்சிருப்போம், ஆனால் ஒரு சில கேள்விகள் தெரியலன்னா நம்ம வருத்தப்படாமல் அந்த கேள்விகள் எங்கேருந்து வந்தது, நம்ம ஏன் தப்பு பண்ணோம் அப்படிங்கிறதுல முதல்ல திருத்திக்கணும். நம்ம இந்த பரீட்சைக்குள்ளார எது செய்யணும்னாலும் செஞ்சுக்கணும். இப்போ தப்பு வர்றது நல்லது தான். இந்த தவறுகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேர்வு அப்போ செய்ய மாட்டீங்கல்ல. இப்போ ஒரு கேள்விக்கு பார்க்குறோம், அதற்கான விடை வந்து நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் வரப்போகுது. சரி, மீதம் இருக்கக்கூடிய இந்த மூன்று ஆப்ஷனும் அது ஒரு தொடர்புடையதாக இருக்கும். அப்போ அது மூணு மீதம் இருக்கக்கூடிய மூணுமே எதுக்கு வேறு என்ன கண்டிஷனுக்கு வந்து வரும், அப்படி அப்படி அந்த கண்ணோட்ட கண்ணோட்ட கண்ணோட்டத்தோடு நம்ம வந்து படிக்கணும். சரிங்களா? நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் வருதுன்னா மீதி மூணு ஆப்ஷன் எதுக்கு வரும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்ல நம்மளுக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய டைம் இந்த முப்பது நாட்கள் அப்படிங்கும்போது எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா முன்னாடியே விட இப்போ பல மடங்கு நாற்பத்தோராயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நியர்லி நாற்பதாயிரம் பேருமே முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண அவங்களால என்ன முடியுமோ ஒரு ட்ரை பண்ணி நம்ம இந்த முறை எக்ஸாம் வந்து நல்லா எழுதலாங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்துச்சு. அதை நீங்களே கண்கூடாக பார்த்துருப்பீங்க. நிறைய உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். இதை வந்து நீங்கள் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். அப்போ நம்ம நிறையாவுக்கு படிக்கணும். எல்லாரை விட முன்னாடி வரணும்னா கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் தான் தீர்மானிக்குது. வெயிட்டேஜ் அப்படிங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. நம்ம ரிட்டனில் மேக்ஸிமம் மார்க் எடுத்துட்டால் நம்மளுக்கு எந்த வெயிட்டேஜ் போட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. அதில் அஞ்சு மார்க்கில் எனக்கு ஒரு மார்க் கூட இல்லைனாலும் நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரிட்டன் எக்ஸாமில் மேக்ஸிமம் மார்க் எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த முப்பது நாட்களில் எத்தனை ரிவிஷன் வேணாலும் கொடுங்க. தயவுசெய்து எந்த டாப்பிக்குமே படிக்காமல் இருந்துடாதீங்க. ஏன்னா நம்ம இது வந்து கஷ்டம் அப்படின்லாம் முன்னாடி கூட நீங்கள் ஜனவரி ஏழுக்கு வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அதில் கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிருக்க முடியாது. ஒரு சில பகுதிகள் இருந்திருக்கும், அதை அட்லீஸ்ட் ஒரு ஒன் டைமாவது வாசிச்சுட்டு போயிருக்கணும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ எல்லா டாப்பிக்குமே கம்ப்ளீட்டாக படிக்கணும். நம்ம மேஜரில் பத்து யூனிட் இருந்ததுன்னா பத்து யூனிட்டுமே நல்லா தரவாக படிக்கணும். பத்து யூனிட்டையும் ஒரே அளவு தான் நம்ம பார்க்கணும் தவிர இது வந்து கொஞ்சம் பெரிய யூனிட்டு, இதில் அதிகமான வினாக்கள் வரும், இதுலேருந்து வினாக்களே வராது அப்படின்னு நம்மளாம் ஒரு முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இதேமாதிரிலாம் முடிவு பண்ணி நிறைய பேர் அவங்க பிளான் பண்ண யூனிட்லேருந்து மிக அதிகமான அளவு வினாக்கள்லாம் வந்திருக்கு. நம்மளுக்கு ஒன்றும் ப்ளூ பிரிண்ட்லாம் கிடையாது. பத்து யூனிட்டா ஒரு யூனிட்டில் வந்து சராசரியாக பதினஞ்சு கேள்வி கேட்கணும் அப்படிலாம் ஒன்றும் விதிமுறைகள் இல்லை. அதனால் எல்லாத்தையும் படிக்கணும். முழுக்க முழுக்க படிக்கிறத பற்றி மட்டும் யோசிங்க, வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. நிச்சயமாக இது ஒரு மீண்டும் இது போல் ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. இதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்கள். இதை விட்டுட்டா விட மாட்டீங்க கண்டிப்பாக எல்லாருமே. உங்களால் இந்த எக்ஸாமில் வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணி வேலைக்கு போக முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். என்ன சொல்லுவோம், படிங்கன்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இதை மாதிரி படிங்க உங்களால் முடியும்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க அதிகமான அளவு. நீங்கள் டவுன் ஆவீங்க. அந்த டைமில் ஏதோ என்னுடைய வீடியோ பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒருத்தவங்க ரெண்டு பேருக்காவது ஒரு மாற்றம் வரும்ல, சரி நம்ம படித்தா வேலைக்கு போயிடலாங்க ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளார வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சரிங்களா? அதனால் தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிக்கணும்.
உங்களை நீங்கள் முதல்ல நம்பணும், அதுதான் முக்கியமானது. அடுத்தவங்க வந்து உங்களை நம்பணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட இதெல்லாம் நான் அப்படி படிச்சுட்ருக்கேன், நான் படிக்க முடியல, அதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை முதல்ல நீங்கள் நம்பி முழுமையாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக வேலைக்கு போக முடியும். என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி.